ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காளான் தான் பார்க்க போகிறோம். காளான் இல்லாமையே காளான் செய்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். லீவு நாளில் பசங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்தமாரி டயத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து முட்டைக்கோஸ் மட்டும் இருந்தால் போதும். முட்டைக்கோஸ் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மைதா, ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறமா கொஞ்சமாக பார்த்திங்கன்னா காரப்பொடி, தனி மிளகாய் தூள் சொல்லுவோம்ல அது, அதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து ப்ளைனாக இதே மாதிரி கொஞ்சம் பெருங்காயம் வேணால் சேர்த்து ப்ளைனாக வந்து நீங்கள் வந்து எண்ணெய் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இது வந்து பேஸ் வந்து நமக்கு இது இருந்ததுன்னா நம்ம அதுக்கப்புறமா காளான் வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கார்ன் வந்து சைட் பை சைடாக பொரித்து எடுத்துக்க வச்சுக்கோங்க. மேலே தூவத்துக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இதேமாரி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. நம்ம வந்து என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா மைதா, அப்புறமா பார்த்திங்கன்னா கார தனி மிளகாய் பொடி அது ஒரு ஸ்பூன், ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் வந்து கோஸ் எடுத்திருந்தேன், அதுக்கு தான் நான் சொல்கிறேன் அளவு. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. ட்ரையாக தண்ணி சேர்க்க வேணாம். இதை இப்போ உதிர உதிராக போட்டு பொரித்து நம்ம எடுத்துக்கலாம் பக்கோடா மாதிரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயில் இந்த மாதிரி உதிர உதிராக தூவி இப்போ இது பண்ணிக்கோங்க. நல்லா பொரித்து வேக விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பக்கோடா மாதிரி நல்லா கிறிஸ்பியாக பொரித்து வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம காளான் காளான் மீன்ஸ் வந்து நம்ம வந்து இது முட்டைக்கோஸ் வந்து காளான் மாதிரி பொரித்து வச்சுருக்கோம். அடுத்த ஈடு வந்து பார்த்திங்கன்னா குக் ஆகிட்டுருக்கு. நல்லா குக் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கடலை மாவெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா குக் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ், நமத்து போன மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பானிபூரி ஸ்டாலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டைலில் தான் பண்ணுறாங்க, இங்கே தம்பி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து வீட்டில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு ஆனியன் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் சாப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சாப்பரில் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்தமாதிரி நல்லா நைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைச்சி வச்சுக்கணும். ஏன்னா அந்த கூழ் மாதிரி ஒரு இருக்கும் இல்லையா, அது ரெடி பண்ணுறதுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைச்சி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்து இந்த மாதிரி வாட்டர் ஆட் பண்ணி நல்லா லூஸாக கரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த பொரிச்சதை வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம வேறு வாணலியில் எப்படி இதை ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாலு பல் பூண்டு, அதுக்கப்புறமா குட்டியார் பல் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா பொடியாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அடுப்பில் கடாயை நல்லா சுட பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, பூண்டு, அப்புறமா கருவேப்பிலை கொத்து ஒன்று. இப்போது நம்ம எண்ணெய் வச்சு பொரிச்சோம்ல, அதில் இருக்கிற எண்ணெயிலேருந்து ஒரே ஒரு கரண்டி எண்ணெய் மட்டும் விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்சுருக்கிறது பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு. அவங்க கலர் சேர்ப்பாங்க, நம்ம வந்து ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல, நேச்சுரலாக பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகாயும் பூண்டையும் ஒரு ஃப்ளேவருக்காக நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்குது. வதங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அரோமா சூப்பராக நமக்கு கிடைக்குது. ரொம்ப சூப்பராக வாசனையாக இருக்குது. இப்போது நம்ம வந்து கருவேப்பிலைய ஒரு கொத்து கருவேப்பிலையை நம்ம அப்படியே போட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்துலேருந்து கொஞ்சமாக அதை சுற்றியும் சேர்த்துட்டோம்னா இந்த பூண்டு வந்து பூண்டு வந்து ப்ரௌனிஷ் ஆகிறதுக்குள்ளேயும் அந்த வெங்காயம் கொஞ்சம் சூடாயிட்டு இருக்கும். ரெண்டும் சேர்ந்து நல்லா நமக்கு வதங்கிடும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சுருளை வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு ஃப்ளேவருக்கு ரெட் சில்லி சாஸு, அப்புறம் சோயா சாஸ், அப்புறம் வந்து ஹாட் ஸ்வீட் அந்த டொமேட்டோ சாஸ் இருக்குல்ல, அது கொஞ்சமாக எடுத்துக்கணும். ஏன்னா அது ஒரு ஃப்ளேவருக்காக நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறோம். இது நல்லா சுருளை வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை கொஞ்சம் மீடியமாக பெருசாகவே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து பொரித்து அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சமாக காரப்பொடி சேர்த்து நம்ம வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் கிறிஸ்பியாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்படி நல்லா இருக்கும்போது நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக ரெட் சில்லி சாஸ் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு ரெட் சில்லி சாஸ் ஆட் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப குட்டி பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா சோயா சாஸ், இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்புறமா டொமேட்டோ சாஸ்.
நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம இந்த கலவையில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்தோன்னா பார்த்தீங்கன்னா நல்லா செமி கன்சிஸ்டன்ஸாக இருக்கும். லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வாட்டரும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மஞ்சள் சேர்த்துட்டோம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்து விட்டுருங்க. இன்னும் கொஞ்சமும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு சேர்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது உங்களுக்கு எந்த அளவு இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் நீர்க்க எடுத்துக்கலாம். ஏன்னா இதை போட்டோன்னா கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடும். கொஞ்சமாக நீங்கள் ஆப்ஷனல் தான் கரம் மசாலா சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்க்குறேன். சூப்பராக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இது பொரிச்சு வச்சுருக்கிறத அதோட நல்லா நொறுக்கி சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வாட்டர் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற காளான் பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா நொறுக்கிட்டு நீங்கள் இதோட ஆட் பண்ணுங்க. சில பேர் நல்லா பொடியாகவே சேர்ப்பாங்க, அது அவங்கவுங்களோட விருப்பம்தான். இது மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சாப்பிடும்போது நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா இப்படி பண்ணிவிடுங்க, கலந்து விட்டுருங்க. நல்லா எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி சூப்பராக கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட காளான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எப்படி வந்து நம்மள்கிட்ட எந்த அளவு குட்டி பவுல்ஸ் இருக்கோ அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பேலன்ஸ் வச்சுருக்கிற சாப் பண்ண ஆனியனை தூவிட்டு அதுக்கு மேலே கிறிஸ்பிக்காக நம்ம வந்து இந்த கார்னை வந்து நம்ம போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடை ரோட்டு கடை காளான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதேமாதிரி உங்கள் வீட்டு பசங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.